தப்பா ஈடிய பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருந்தா கேஸ் போடு. இதை நம்ம சொன்னோம்னா அர்பன் நக்சல், நீங்க ஆன்டி இண்டியன், நீ ஒரு பஜாரி, நீ ஒரு இவ, நீ ஒரு அவ அப்படின்னு கிளப்பி விடுவானுங்க. அது மட்டும் இல்ல, இருநூறு ரூபா ஊப்பி அப்படிலாம் கிளப்பி விடுவான் நம்ம கேள்வி கேட்டோம்னா. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுல மட்டும்தான் காவிகளை கதற விடுவாங்கன்னு பார்த்தா சொந்த கட்சிக்காரங்களே காவிகளை கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. நமக்கு ஹாப்பிங்க, யாரோ ஒருத்தர் அடிச்சா நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நம்மளும் எத்தனை முறை நம்மளே அடிச்சிட்டு இருக்கிறதே, நம்மளும் மனுஷன் தானே, நமக்கும் கை கால் வலிக்கும்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பக்கத்துல அவனுங்களே அடிச்சுக்கும் போது விசில் அடிச்சு கை தட்டிடணும். நல்லா அடிங்க நல்லா அடிங்க அப்படின்னு ஒரு ஆட்டு சண்டை பாக்குற மாதிரி அதுங்க அடிச்சுக்கிறத வேடிக்கை பார்க்கணும். அப்படி என்ன ஆயிடுச்சுன்னு கேக்குறீங்களா? சுப்பிரமணிய சாமி உங்களுக்கு தெரியும், இருக்கிறது பிஜேபி, ஆனா பேசுறது பூரா பிஜேபிக்கு எதிராக பேசுவாரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். பேட்டி கொடுத்தவரு பொளந்து விட்டுட்டாரு பிஜேபி. நிர்மலா அம்மா எல்லாரையும் வம்பு கழுத்து வச்சிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் என்னோட டிவியில உட்காந்து பேசுவாங்களா, டிவியில உட்காந்து பேசுவாங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. டிபேட் வச்சுக்கலான்றாரு. வா ஒன்னா உட்காந்து பேசுவோம், வா டிபேட் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் ஈடிய வச்சு மிரட்டுறாரு இல்லையா, யாரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. அவரை பார்த்து இவங்க என்ன சொல்றாரு, கேஸ் போடியா, தப்பா ஈடிய பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருந்தா கேஸ் போடு, நீ ஏன் முதல்ல பிரைம் மினிஸ்டர்னே மேல இருந்து குதிச்ச கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருக்க, கேச போடியா. அதெல்லாம் சட்டத்துல யார் மேல வேணாலும் தப்பா பதவியை பயன்படுத்தினா கேஸ் போடலாம், போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கதறுதுங்க காவி, இந்த ஆளுக வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்ய முடியலையா அப்படின்னு கதறுதுங்க. பத்திரிகைக்காரர் கேட்கிறாரு, சார் நாட்டோடைய பொருளாதாரம் வளர்ந்துருச்சுல அப்படின்னு கேட்கிறாரு. என்னத்தை வளர்ந்துச்சு? இங்கதான் வேலை வெட்டி இல்லாம இளைஞர்கள் அவ்வளவு பேர் தெருவுல திர்றாங்கல்ல, வேலை வாய்ப்பே இல்லை இல்ல இங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா விலைவாசி ஏறி போயில இருக்கு, இதுல எங்க வந்து நாடு வந்து வளர்ந்துருச்சுன்னு சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டுவிட்டார். இதை நம்ம சொன்னோம்னா அர்பன் நக்சல், நீங்க ஆன்டி இண்டியன், நீ ஒரு பஜாரி, நீ ஒரு இவ, நீ ஒரு அவ அப்படின்னு கிளப்பி விடுவானுங்க. அது மட்டும் இல்ல, இருநூறு ரூபா ஊப்பி அப்படிலாம் கிளப்பி விடுவான் நம்ம கேள்வி கேட்டோம்னா. ஆனா அந்த கேள்வியை கூட இருக்கிறவனே கொடசலா கேட்டா அதுல நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கு காவி. அதுல என்ன தெரியுமா ஆகி போச்சு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு நம்மளும் தாங்க கேட்டுட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னார்ல ஜி, இந்நேரம் பத்து வருஷம் ஆகி போச்சு, இருபது கோடி பேருக்கு வேலை தந்திருக்கணும். தந்தாரா?
இத நாம கேட்டா ஆன்டி இண்டியன், கூட இருக்கிறவன் கேட்டு குடஞ்சா சொல்லித்தானே ஆகணும். இப்ப சொல்லுங்க, ஏங்க இஸ்ரேலுக்கு உசுர பணைய வச்சு போர் நடக்கிற இடத்துல வேலைக்கு பிள்ளைங்க போறாங்கன்னா என்ன அர்த்தம்? வடக்க இருக்கிற அத்தனை இளைஞர்களும் போறாங்கன்னா என்ன அர்த்தம்? உசுர பணைய வச்சாவது சோத்துக்கு சம்பாதிப்போன்னு அர்த்தம். இதை விட கேவலமான சூழல் உலகத்துல வேற எந்த நாட்டுல அது நடந்திருக்குமான்னு பாருங்க. சொந்த நாட்டு மக்களை போர் நடக்கிற இடத்துல இங்க வேலை வெட்டி இல்லை நாங்க அனுப்பி விடுறோம்னு அனுப்பி விட்டுட்டு கூச்சமே இல்லாம இந்திய பொருளாதாரத்தை நட்டமா நிக்க வச்சுட்டோன்ற என்ன கேடு கட்டத்தனம் இது. ரெண்டாயிரத்தி பதினேழுல பண ஒழிப்பெல்லாம் பண்ணாங்கல்ல, பண மதிப்பிழப்பு பண்ணாங்கல்ல, அதுல கள்ள பணத்தெல்லாம் ஒழிச்சின்னு சொன்னாங்கல்ல, கருப்பு பணத்தெல்லாம், அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டா சிரிக்கிறாரு. நீங்க வேற இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் ஒயிட்டா மாத்திட்டு தப்பிச்சுக்கிட்டாங்க அழகா, அங்க எங்க கள்ள பணம் பிடிச்சாங்க அப்படின்னு அசிங்கப்படுத்திருக்காரு. ஆக உங்க கருப்பு பணத்தை எல்லாம் நீங்க ஒயிட்டா மாத்துறதுக்கு தான் இங்க பயங்கரமான உள்வேலை பார்த்து பண மதிப்பிழப்பு அப்படின்னு எங்களை தெருவில் நிப்பாட்டிருக்கீங்க. மிஸ்டர் ஜி அமதாரின்ச் மோடி, உங்க ஆளுங்க புட்டு புட்டு வச்சுட்டாங்க பாருங்க. எங்களை தெருவில் நிப்பாட்டிட்டு உங்க கருப்பு பணத்தை அழகா மாத்தி நாங்க பிளாக் மணியை ஒழிக்க போறோம் அப்படின்னு உருட்டி விட்டு இருந்திருக்கீங்க. மக்களும் அதை நம்பி இருக்கிறாங்க. பாத்தீங்களா, இன்னைக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாரா? இன்னொன்னு கேக்குறாங்க, ஜிஎஸ்டி வரி போடுறாங்கல்ல, மக்கள்லாம் துன்பப்படுறாங்க, சிறு குறு நிறுவனம் நடத்துறவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கிறாங்க அப்படின் போது இன்னொரு கேள்வி அவர் கேட்கிறாரு, ரொம்ப முக்கியமானதுன்னு பாக்குறேன். நீங்க ஜிஎஸ்டியில அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏங்க ஒரு மெட்டீரியல் ரா மெட்டீரியல் வாங்குறாரு, அப்பா அவர் வந்து வரி கட்டுறாரு, அதை பொருளா உற்பத்தி பண்ணி விற்க போறாரு, அப்பையும் வரி கட்டுறாரு, இப்படி எப்ப பார்த்தாலும் வரி கட்டி இருக்கிறதுக்கு எதுங்க ஜிஎஸ்டி? நீ வந்து பொருளை வாங்கிட்டல, ரா மெட்டீரியல் வாங்கும்போது வரி கட்டிட்ட, உற்பத்தி பண்ணி விற்கும் போது நீ வரி கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல அப்படின்னாரு. இது கூட நல்லா தானே இருக்கு. மோடிஜிவுக்கு அவக்காட்சிங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தாம் பெட்டியில இறச்சுக்கணும்னு அவக்காட்சி. நம்ம ரோட்ல நின்று நொந்து நூடுல்ஸ் ஆகி ஏதோ ஒரு பொழப்பொழைச்சு அஞ்சு பத்தை சேர்த்துக்கிட்டு இதுதான் நம்ம வீடுன்னு உட்காந்துருக்கோம். ஆனா அவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை பாருங்க. ஜி அவர் வாட்டுக்கு அடிச்சு விட்டு இது பண்றாருன்னு அசிங்கப்படுத்தி இருக்கிறாரு. யாரு? நம்ம ஜி சுப்பிரமணிய சாமி. ஆக மோடி ஆட்சியில பொருளாதாரமாவது கிருளாதாரமாவது அப்படின்னு கிழிச்சு விட்டுட்டாருங்க. இந்த பட்ஜெட்டை பத்தி கேள்வி வைக்கிறார். பயங்கரமான பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் போட்டிருக்காங்களே, அந்த பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கடுப்பானவர் தான் இம்புட்டு காண்டாகி பேசினாரு தெரியுமா உங்களுக்கு? எங்க நம்ம எல்லாம் கூட அம்புட்டு கடுப்பாக மாட்டோங்க, அவ்வளவு காண்டானார். மோடிக்கு என்ன எக்கனாமிக்ஸ் தெரியும்? மோடி படிச்சிருக்காரா? அவர் டிகிரி முடிச்சிருக்காருன்னே தெரியல, அவர் படிக்காதவரா இருக்காரு. இத அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னா காவி பூரா மொத்தமா படையெடுத்து வந்து கெட்ட வார்த்தையில வைவாங்க. நம்ம சொன்னாலும் கெட்ட வார்த்தையில வைவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ஆள் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, இவங்களே நம்மளை முடிச்சிருவாங்க சாமி அப்படின்னு நொந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேட்டார்ல, என்ன தெரியும் மோடிக்கு பொருளாதாரத்தை குறித்து? ஒரு மண்ணும் தெரியாது, அதுவே படிக்காத பீஸ் அப்படின்னு அசிங்கப்படுத்தி விட்டாரு. ரெண்டாவது அட்டாக் யார் தெரியுமா? நிம்மியம்மா. நிம்மியம்மாவை பார்த்து என்ன சொல்றாரு, ஏங்க அவங்களுக்கெல்லாம் என்ன பொருளாதாரம் தெரியும், போய் ஜேஎன்யூ ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில படிச்சவங்களாம் முட்டாள தானே வெளியே வருவாங்க அப்படின்னு யூனிவர்சிட்டி மேலேயே கடுப்பாக கத்துனாரு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அங்க யூனிவர்சிட்டியில படிச்ச, அதுவும் பொருளாதாரம் படிச்ச, அரசியல் படிச்ச, பிலாசபி படிச்ச நிறைய பேரு மிக முக்கியமான communist தலைவர்களாக வளர்ந்து வந்திருக்கிறாங்க. அங்க இருக்கிற பல துறைகள்ல மாணவர்கள் இடதுசாரி சிந்தனையோடு அதிகாரத்தை எதிர்க்கிறனால வளர்ந்து வந்து தலைவர்களா இருக்கிறாங்க. அது அப்படியான ஒரு இடம். அதனாலதான் நம்ம ஜிக்கு கடுப்பு, என்னடா இது ஆளுக்காள் உள்ள வந்து படிச்சு பெரிய ஆளாக ட்ரை பண்றாங்க அப்படின்னு அந்த காலேஜ் மேல ஏற்கனவே கடுப்புல இருக்காரு. அதுவும் கண்ணையா குமாரு, அதே போல உமர் ஹாலித் காவிகளை கதற விட்டவர்ல, அதனால காவிகளுக்கு ஜேஎன்யூனாலே கடுப்பு தான். ஆனா ஜேஎன்யூல படிச்சதுனாலயே இந்த அம்மா பெரிய அறிவாளி நம்ப முடியாது இல்ல, இருக்குல்ல, அப்படி அறிவு இருந்தா தான் நல்லபடியா பண்ணிருப்பாங்கல்ல அப்படின்னு ஜி சொல்றாரு. இந்த அம்மாவை வந்து என்ன மோத சொல்லுங்க, நாங்க டிபேட் வச்சுக்கிறோம் சார், உங்க டிவிலே வச்சுக்கலாமா? நான் ரெடி, நான் டிபேட்டுக்கு ரெடி, நம்ம டிபேட் வச்சுக்கலாம், உட்காந்து பேசுவோம். ஒருவேளை அந்த அம்மையாருக்கு வர முடியலன்னா அவங்க செக்ரட்டரி அனுப்பட்டும், இல்லைன்னா பொருளாதார ஆலோசனை கொடுத்தவங்க யாரோ ஒருத்தர் அனுப்பட்டும், நான் வந்து ரெடியா இருக்கேன். இவங்க என்ன பொருளாதாரத்தை சீரழிச்சாங்கன்னு சொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், என்ன பொருளாதாரத்துல பின்னடைஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்ல ரெடியா இருக்கேன் அப்படின்னு போட்டு உடைச்சாருங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, ஏங்க இருபது மில்லியன் டாலர் ஐநூறு மில்லியன் டாலர் வந்து வெளிநாட்டு முதலீட்டை ஈர்த்து இருக்கிறாங்கங்க, ஒன்றிய அரசு சொல்லுதுங்க அப்படின்னு கேட்டா அம்படும் பொய்யுங்க அப்படின்ட்டாரு. சந்தன் கணக்கு மூலமா பயனாளிகளுக்கு நேரடியாவே அவங்களுடைய சப்சிடிஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு கேட்க, ஏங்க சும்மா இருங்க எல்லாம் பொய்யுங்க அப்படின்னு முடிச்சு விட்டாரு. அப்ப இத்தனை நாள் இந்த கும்பல் கதறிட்டு இருந்தெல்லாம் பொய்யா இருந்திருக்குங்க. இது பரவாயில்லைங்க. அப்ப அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஏங்க இவ்வளவு சொல்றீங்க, பொருளாதாரம் முன்னேறல, வேலை இல்ல, விலைவாசி உயர்ந்துருச்சு எல்லாம் சொல்றீங்க, ஆனா பிஜேபி எப்படி ஜெயிக்குது அத சொல்லுங்க. ஒண்ணுமே நடக்கலன்னா எப்படி ஜெயிக்குது? அது ரொம்ப சிம்பிளுங்க. இந்துத்துவா இந்துத்துவான் இருக்குல்ல, கடவுள் சாமி, அதை வச்சுதாங்க ஜெயிக்கிறாங்க. இதைத்தான் நாங்களும் சொல்றோம். மக்களுக்கு எந்த முன்னேற்றத்தையும் எந்த சமூக நீதி திட்டத்தையும் கொண்டு வராம உட்கார்ந்துகிட்டு சாமியை காட்டியே உள்ள சித்து வேலையை பண்றீங்கன்னு இதைத்தாங்க நாங்களும் சொல்றோம். அவர் என்ன சொல்றாரு, எல்லா வட மாநிலத்திலையும் பயங்கரமா ஓட்டு விழுகும், பயங்கரமா நம்ம நின்று அடிப்போம், ஏன்னா ராமர் கோயில திறந்திருக்கோம்னு அப்படியே பயங்கர உற்சாகமா இருந்தாரு. அந்த உற்சாகத்தோட கேட்டாரு நம்மாளு, யாரு, செய்தியாளர். அவர் என்ன கேட்கிறாரு தெரியுமா, சார் பீகார்ல ஜெயிச்சிருவீங்க, வெஸ்ட் பெங்கால ஜெயிச்சிருவீங்க, தமிழ்நாட்டுல அப்படின்னு கேட்டோன்னே அங்க கட்சியே இல்லையங்க புளிச்சுட்டாரு.
இங்க அண்ணாமலை உட்கார்ந்துட்டு வெட்டி விருதாவா வாய் பேசிக்கிட்டு இருக்கு, சரியா? இங்க கட்சியே கிடையாது, அப்புறம் என்ன வந்து கேக்குறீங்க அப்படின்னு அசிங்கப்படுத்தி விட்டாரு. ஏங்க இங்க கட்சி கிடையாதுங்க. இவர் என்ன பண்றாங்க தெரியுமா? மேல இருந்து ஆள் வந்தோடனே காலில் விழுந்து காக்கா பிடிக்கிறாரு. அட பாவிகளா, அண்ணாமலையை இவ்வளவு ஜால்ராண்டதே யாரும் வேற யாரும் இல்லைங்க. ஏங்க எதிர்கட்சியா இருக்க நம்ம கூட ஜால்ராண்டு இல்லைங்க, இது கோமாளின்னு தான் சொல்லியிருக்கோம். நீ காலில் விழுகிறவன் ஜால்ரா பையன் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. ரொம்ப வேதனையா போச்சுங்க கேட்கும் போது, நமக்கே வேதனை வர அளவுக்கு பேசிட்டாரு. பிஜேபியோடைய பேரை கெடுத்ததை இவர் தாங்க. அண்ணாமலை கட்சி பேரை கெடுத்து வச்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்குள்ள ஒண்ணு விளங்காது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அதோட ஒரு ட்விஸ்ட் நடந்து போச்சுங்க. எங்க தமிழ்நாட்டுல ஆயிரம் தான் இருந்தாலும் என்னதான் சொல்லுங்க, திமுகவுல ஒரு பர்சனாலிட்டியான லீடர்னா அது கருணாநிதி தாங்க. மிரட்ட முடியுமா யாராவது போய்? இப்போ ஸ்டாலின் இருக்காரு, அவர் பாவம் யாரும் வம்பு தும்புக்கும் போறது கிடையாது, தகராறுக்கு போறது இல்ல. ஆனா ஒரு பிரச்சனை தகராறுன்னு வந்தா மொத்த கட்சி ஒன்னா நிக்கல. ஆனா இங்க பாருங்க, மேட்டுக்கு ஒருத்தர், தலைக்கு பள்ளத்துக்கு ஒருத்தர் இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஏங்க திமுக கட்சி ஒரு தலைமையின் கீழே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இதெல்லாம் தேராத கம்பி, இதெல்லாம் தேராத கட்சி, இதெல்லாம் அடையாளம் இல்லாம அழிஞ்சு போச்சுன்ட்டாரு. எதிர்தியா இருந்தாலும் செத்த பிறகும் கொண்டாடுற அளவுக்கு தாம் பேரை நிப்பாட்டிட்டு போயிருக்காரு கலைஞர். அது மட்டும் இல்லைங்க, அடிச்சு ஆடிடுறது தானே இந்த வார்த்தை சொல்லுது. அவரெல்லாம் யாராவது மிரட்ட முடியுமா அப்படின்னு. ஏன்னா இப்ப ஆட்டுக்குட்டி போறவரெல்லாம் மிரட்டிக்கிட்டு தெரியுதுல்ல, அதை பார்த்து சொல்றாரு, அவரெல்லாம் யாராவது மிரட்ட முடியுமா அப்படின்னு. இப்ப அசிங்கப்பட்டது ரொம்ப வேதனையா இருக்குங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. அதுல கடைசியா ஒரு கேள்வி வந்து போச்சுங்க. இடி வந்து மணிஷ் சிசோடியாவை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இங்க நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, மாநிலத்துல இருக்கிற வலுவான தலைவர்களை எல்லாம் இடியை வச்சு அரெஸ்ட் பண்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டோன்னே கேஸ் போடுங்க, நீங்க மோடி மீது கேஸ் போடுங்க, பிரதமர் மேல கேஸ் போடுங்க. ஏன்னா பிரதமர் சாமி மாதிரி பாக்குறீங்களா, மேல இருந்து கூச்ச மாதிரி? அப்படியெல்லாம் கிடையாது. பிரதமர் அவரு தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் செஞ்சிருந்தா அவர் மேல நீங்க தாராளமா வழக்கு போடலாம், அதை போடுங்களே, நானும் பாக்குறேன் எதிர்கட்சியில யாரும் போட மாட்டீங்களே அப்படின்னு வயித்தெரிச்சல வர கொட்டுறாரு. இது என்ன சொல்றாருன்னா, ஏங்க உங்க மேல கேஸ் போடுறாரு, உங்களை வேணும்னே இது பண்ணிருக்கிறாரு, உங்க மேல தப்பே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்க மேல தப்பு இல்லாத போது ஒரு இடி கேஸ போட்டாருன்னா நீங்க தாராளமா அவர் மேல கேஸ் போடுங்கன்ற அப்படின்னு பிரதமர் மோடியை உட்கார வச்சு அடிச்சது மட்டும் இல்லாம கேச போட்டு விடியா அப்படின்னு கிளப்பியே விட்டுருக்காரு. யாரு? நம்ம சுப்பிரமணிய சாமி. இப்ப என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள ஒற்றுமை இல்ல, அப்படி இல்ல, இப்படி இல்ல, அதெல்லாம் இல்ல. இந்தியாவை எப்படி கெட வச்சிருக்கிறான், இந்தியாவை எப்படி பின்னாடி இழுத்து போட்டிருக்கு இந்த கும்பல், பொருளாதாரம்ன்ற ஒரு அறிவும் இல்லாம இந்த நாட்டை நாசப்படுத்தி இருக்கிற இந்த கும்பல், இதை இவங்க வாயில பேசும்போது நம்ம பேசுறதுல ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
நிர்மலா சீதாராமன் என் கூட வந்து வாங்க டிபேட் வச்சுக்கலாம்னு தைரியமா கூப்பிடறாருல, தில்ல இருந்தா போங்க நிர்மலா சீதாராமன் போங்க, தில்லு இருந்தா பிஜேபியில யாராவது போய் பேசுங்க, பொருளாதாரத்தில் நாங்க அப்படியே அறுத்து தள்ளிட்டோம்னு பேசுங்களே. ஒரு பயம் வாயை திறக்கலையே, இம்புட்டு நாள் ஆகி போச்சு, ஒரு பயம் வாயை திறக்கல. ஆ கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாள் ஆயிருக்கு, இன்ன வரைக்கும் யாரும் வாயை திறக்கல. அப்ப என்ன அர்த்தம்? பயந்து நடுங்கி போய் கிடக்கு இந்த கூட்டம். இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை அப்படின்னு முடிச்சு விட்டுருக்காருங்க. எனக்கு ஒரே சந்தோஷம். ஒண்டி குண்டியா வர்றியா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு நம்ம ஏரியால இருந்து ஒரு ஆள் போன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க.